ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா கருவாடு குழம்பு. பாருங்கள் எப்படி செய்கிறேன்ட்டு. ஃபஸ்ட்டு அடுப்பத்தை வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கங்க. கருவாட்டுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பிடிக்கும்னு சொல்லி எண்ணெய். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் இது கடுகு போட்டுக்கணும், இல்லைன்னா வேணாம். நான் எப்பயுமே கொஞ்சம் கடுகு போட்டுக்குவேன். இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கணும். வணங்கினா தான் நல்லாயிருக்கும். நான் வணங்கிடுச்சு பாருங்க, தெரியுது. நான் இதில் வந்து எல்லாம்னா நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சதுனால அந்த மாதிரி இது அப்படியே பொங்குது. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். லைட்டாக வணங்கினா போதுங்க. வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி சின்னதாக கருவாடு அந்த மாதிரி நீங்கள் தக்காளி வச்சுக்கணும். தக்காளி வணங்கட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி கொஞ்சம் வணங்கிறதுக்கு நான் லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொஞ்சம் வணங்கிருச்சு. இப்போ வந்து தேவையான சாம்பார் தூள். நான் சாம்பார் தூள் தான் போடுவேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சாம்பார் தூள். காரம் சாம்பார் தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்கள், அரை ஸ்பூனு வந்து தனியாத்தூள்.
ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அவ்வளோதான். அப்படியே போட்டு நல்லா வணக்கணும். இல்லைங்க அந்த எண்ணெயில் வணங்கினா அந்த அப்படியே அந்த வாசனை வரும் பாருங்க. அந்த கருவாடு போடாமே அந்த வாசனை வரும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், பிடிக்கும். இங்கே பாருங்கள், இவ்வளோ புளி எடுத்தால் போதும். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அவ்வளோ. நான் இவ்வளோ எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இது கரைச்சிட்டேன். இந்த புளியிலேயே உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கணும். நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், நான் இது தேவையான தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது நல்லா கொதிக்கணும், கொதிச்சு வரணும். கொஞ்சம் கொதி வரட்டும் பாருங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் இது அதிகமாக வச்சுக்கலாம், இல்லை கம்மியாகவும் வச்சுக்கலாம். ஆனால் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஸ்லோவில் வச்சுக்கோங்க, கம்மியாக. பாருங்கள், க்ளோஸ் பண்ணிடுங்க. இல்லை ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் அதுக்கிட்ட இடையில ஒரு வழி கிண்டி விடுங்க. இங்கே பாருங்கள், இந்த கருவாடு குழம்புக்கு கருவாடை வந்து சுடு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். சும்மா லைட்டாக தான் போடணும், ரொம்ப நேரம் இல்லை. இந்த கருவாடை வந்து பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள், பளிச்சுன்னு இருக்கும் கருவாடு. அதனால் வந்து சும்மா சுடு தண்ணி லைட்டாக சூடு பண்ணி போட்டால் போதும், மண்ணெல்லாம் எதுவும் இல்லை. ஒவ்வொரு கருவாடு பொறுத்து. இங்கே பாருங்கள், கழுவியாச்சு, உள்ளே போடுறேன். இங்கே பாருங்க, முன்ன கம்மியாக வச்சுருந்தேன், கொஞ்சம் தான் தண்ணி சுண்டுனுச்சு. இப்போ போட்டோன்னா பாருங்கள், உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு 10 இது ஒரு 5 செகண்டில் நல்லா கொஞ்சம் கொதிக்கும். கொதிச்சோடனே அந்த அளவுக்கு போதுமான்னு பார்த்துங்க. இப்போ வந்து இதில் வந்து உப்பு உரைக்குதான்னு பார்த்துங்க. நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சமாக தான் போட்டிருந்தேன் லைட்டாக. இப்போ வேணும்னா உப்பு சேர்த்திக்கலாம். எனக்கு வந்து அதே போதுமான இருந்துச்சு. கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கு இல்லையா, அதனால் போதும். நான் இது நல்லா வறுத்துருவேன். நல்லா வறுத்துட்டு சூடாக சாப்பாடு போட்டு ஊற்றி சாப்பிட்டா இந்த டேஸ்ட் எங்கேயும் யாரும் செஞ்சுருப்பாங்களோ தெரியாது. சாம்பார் தூள் போட்டு யாரும் அந்த அளவுக்கு செஞ்சதில்லை. நான் ஃபஸ்ட் டைமு. அதான் இது வந்து எங்கள் இது வந்து இப்படி தான் செஞ்சு சாப்பிடணும். இது பாருங்க, தண்ணி சுண்டிக்கிட்டே வருது. நல்லா சுண்டணும். நான் நல்லா இது நல்லா வறுப்பு இது தண்ணி சுண்டிருச்சு. இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா தொக்கா அப்படியே தொட்டு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் குழம்பா இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரசத்துக்கு வந்து தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு அருமையாக இருக்கும். களிக்கு இருந்தீங்கன்னா களிக்கு அதோட நல்லாயிருக்கும். களிக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா.